Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நிச்சயமாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிற ஒரு வீடியோ. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னாலே அதுக்கு மெயின் ரீசன் வந்து பெண்கள் மட்டும் கிடையாது. அதாவது ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் குழந்தை தள்ளி போகும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அது ச ஈக்குவலான ஒரு பங்கு வந்து கணவனுக்கும் இருக்குது. ஸோ நம்ம வந்து ரெண்டு விஷயத்துலையுமே கவனம் செலுத்தினாதான் சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நமக்கு கைகூடி வரும். இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நிறைய தம்பதிகளுக்கு இன்ஃபர்டிலிட்டி அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் வந்து இருக்குது. இது நான் இது வந்து ரெண்டு பேருனாலையுமே இருக்கலாம். சில பேருக்கு வந்து பெண்களுக்கு ஏதாவது உட கர்ப்பப்பையில் பிரச்சனை, நீர்க்கட்டி சம்மந்தமாக பிர கட்டிகள், இல்லைன்னா ஃபைப்ராய்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது கட்டிகள்னால, இல்லை ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு ஈக்குவலாக ஆண்களுக்கும் பார்த்திங்கன்னா விந்து எண்ணிக்கை குறைவு, இல்லை விந்து எண்ணிக்கை நிறையா இருந்தாலும் சில பேருக்கு அதோட வேகம் குறைவாக இருக்கும், இல்லைன்னா விந்து வந்து உருவமே சரியில்லை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு காரணங்களால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தள்ளி போயிட்டே இருக்கும். அதில் இப்போ மெஜாரிட்டியாக பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த விந்து எண்ணிக்கை குறைவுனால நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஆண்கள் வந்து என்ன மாதிரி விஷயங்களை செய்யவே கூடாது, என்ன மாதிரி விஷயங்களை மறந்தும் அவங்க செய்யவே கூடாது, அப்படி செஞ்சால் அவங்களுக்கு வந்து விந்து எண்ணிக்கை குறையும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அது என்ன விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இனிமேல் செய்யாமல் இருக்கிறதுக்கும், இது வரைக்கும் ஒரு வேளை அதை செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்து குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது அவசியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அது என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா விந்து எண்ணிக்கை குறையிறதுக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு வந்து எப்போவுமே விந்து உற்பத்தி அப்படிங்கிறது அவங்களோட விதைப்பையில் தான் இருக்கும். விதைப்பை அப்படிங்கிறது வெளியிலே அவங்களுக்கு இருக்கும். ரெண்டு விதைகள் ரெண்டு வி விதைகள் இருக்கக்கூடிய அந்த பை வந்து வெளியிலே இருக்கும். ஸோ அதில் தான் வந்து விந்து உற்பத்தி அப்படிங்கிறதே நடக்கும். அதுக்கு வந்து முதல் எதிரி என்ன எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹீட்டு, அதாவது உடல் சூடு. அப்புறமா பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து வரக்கூடிய ஹீட்டு, அதாவது சூடு. இது இது வந்து பார்த்திங்கன்னா விந்து பை, அதாவது விந்து உற்பத்தியை வந்து ரொம்பவே பாதிக்கும். அது வந்து அந்த தாங்குகிற சக்தி அதோட விதைப்பைக்கோ அந்த விதைப்பையில் உற்பத்தி ஆகிற விந்து விந்தணுக்களுக்கோ கிடையவே கிடையாது. ஸோ அதனால் ஆண்கள் எப்போவுமே இந்த சூடு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்திங்க அப்படின்னா ஆண்கள் ஆண்கள் வந்து எப்போவுமே ரொம்ப சூடான தண்ணியில் குளிக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப சூடான தண்ணி, கொதிக்கிற தண்ணியை நம்ம விந்து பையில் விதைப்பையில் ஊற்றும் போது அந்த விந்து உற்பத்தி பாதிக்கப்படலாம், உள்ளே இருக்கிற விதைப்பை பாதிக்கப்படலாம். ஸோ இதனால ரொம்ப சூடான தண்ணியில் குளிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து வெளியிலேருந்து உங்களுக்கு ரொம்ப சூடு தரக்கூடிய ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு டிரைவராக இருக்கீங்க, எப்போவுமே வந்து நீங்கள் டிரைவ் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களோட உடல் சூடு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இன்ஜின் பக்கத்தில் நம்ம உட்காந்து டிரைவ் பண்ணும்போது அந்த சூடு நம்மளை தாக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ரேடியேஷன், அதாவது இப்போ வந்து ஒரு எக்ஸ்ரே மிஷினில் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்கீங்க, இல்லை வந்து அந்த மாதிரி ரேடியேஷன் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு இடத்துல உங்களோட ஒர்க் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இந்த விந்து உற்பத்தி குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து அந்த ஹீட்டில் இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் வந்து ரொம்ப நேரம் லேப்டாப் எடுத்து மடியில் வச்சு ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி பண்ணாமல், அதே மாதிரி மொபைலில் வந்து பேண்ட் பாக்கெட்டில் வச்சுக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூடு அதிகரித்து விந்து விதைப்பையில் உங்களோட விந்து விந்தணுக்களை அழிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஹார்மோன்ஸில், அதாவது ஹார்மோன் எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு இம்பேலன்ஸ்டாக இருக்கோ அவ்வளோ தூரம் நமக்கு விந்து உற்பத்தியிலையும் பிரச்சனைகள் வரலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக டைமுக்கு தூங்கி எந்திரிக்கிறது, டைமுக்கு சாப்பிட்றது, கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறது அப்படி இருக்கணும். லேட் நைட் ஸ்லீப் அப்படிங்கிறது நிச்சயமாக நம்மளுக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸை கொண்டு போய் விட்டுரும். அப்போது மேக்ஸிமம் நைட் ஷிஃப்ட் ஒர்க்காக இருக்கீங்க அப்படின்னா அந்த நைட் ஷிஃப்ட் ஒர்க்கை அவாய்ட் பண்ணிடணும். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்வான்டாக ரொம்ப நேரம் வந்து மொபைல் பார்க்குறது, ரொம்ப நேரம் வந்து முழிச்சிருக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்து மூணாவதாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப வந்து வெயிட் அதிகமாக இருந்தாலும் இந்த விந்து உற்பத்தி வந்து குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரொம்ப வெயிட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கொஞ்சமாவது வெயிட் லாஸ் பண்ணணும். இல்லை நீங்கள் வந்து இனிமே வந்து வெயிட் போடாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து எக்ஸசைஸ் இந்த மாதிரி ஆக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயந்தான். பட் அதுக்காக ரொம்ப வந்து ஓவராக எக்ஸசைஸ் பண்ணுறது, ஓவராக ஒர்க் அவுட் பண்ணுறது, சில பேர் வந்து பாடி பில்டிங் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக வந்து ஸ்டீராய்டு மருந்துகளை எடுத்துக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட விந்து உற்பத்தியை கண்டிப்பாக பாதிக்கும். நிறைய பேருக்கு வந்து விதைப்பை சுருங்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப ஓவராக ஒர்க் அவுட் பண்ணி பாடியை வந்து நீங்கள் ஃபிட்டாக வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட விந்து உற்பத்தியில் நிச்சயமாக பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி ஆல்கஹால் எடுத்துக்கிறது, புகைப்பிடிக்கிறது, இந்த மாதிரி க பழக்கங்கள் இருந்தாலும் அதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ண முடியலனா கூட நீங்கள் குழந்தைக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ அதை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட விந்து உற்பத்தியை பாதித்து விந்துவோட வேகத்திலேருந்து உருவத்திலேருந்து எல்லாத்தையுமே பாதித்து குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறதுக்கு காரணமாயிடும்.
அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறத அவாய்ட் பண்ணணும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையோ இல்லை குடும்பத்துலேயோ என்ன விதமான ஸ்ட்ரெஸ் இருந்தாலுமே முடிஞ்ச அளவுக்கு அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிவிட்டு பயங்கரமான ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து விதைப்பையில் விந்து உற்பத்தியை வந்து அது பாதிக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக மைண்டை வந்து எவ்வளோ தூரத்துக்கு காமாக ஒரு யோகா பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, ஒரு வாக் பண்ணுறது, இல்லை உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுறதுன்னு மூலமாக உங்களோட மைண்டை வந்து நீங்கள் கொஞ்சம் காமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு ஸ்ட்ரெஸ்ஸை அவாய்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு இந்த விந்து பிரச்சனைகள் வந்து குறையும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் பார்த்துக்கணும். உங்களோட விதைப்பையிலையோ இல்லை ஆணுறுப்புலையோ எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் வராமல் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கப்புறமா உங்களோட உள்ளாடைகளை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக போடாமல் ஓரளவுக்கு காத்தோட்டமாக முடிஞ்ச அளவுக்கு காட்டன் உள்ளாடைகளை அணியிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நிறைய பேர் இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க என்னென்னா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், உள்ளாடைகள் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸர் டைப் இன்னர்ஸ் வந்து நீங்கள் போடுறது ஆண்களை பொறுத்த வரைக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த மாதிரி உள்ளாடைகளை அணியிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் எவ்வளோ தூரம் கவனமாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு உள்ள பிரச்சனைகள் குறைஞ்சு உங்களால் ரொம்ப சீக்கிரமாகவே வந்து கன்சீவ் ஆக முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.